என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றின இவளை ஆர்த்தி எடுத்து தான் வீட்டுக்குள்ளே கூப்பிடணும்னு சொல்லிட்டு மோகனா சொல்கிறாங்க. அதுக்கு இருந்துக்கிட்டு சாவித்ரி ஆமாம் இவன் இப்படி என்ன பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கையில் பாட்டி வந்துட்டு நம்ம வீட்டு பொண்ணை நாமளே யார் யாருக்கோ தள்ள பார்த்தோம், ஆனால் அவள் வந்து காப்பாற்றி வச்சிருக்கா, அவளை அப்படி தான் காப்பாற்றணும். தமிழ் தப்பு பண்ணதுக்கு குடிசையில் போயிருந்தா நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ தப்பு பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள் தான் போய் குடிசையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான பதிலடி கொடுக்குறாங்க பாட்டி. தமிழ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு டயர்டாகி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. சேது தூங்காமல் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. தமிழ் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. என்னங்க இன்னும் தூங்கலையான்னு சொல்லி கேட்க, இல்லை தமிழ் உனக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் வான்னு சொல்கிறாங்க. வீட்டு பொண்ணை பற்றி எங்களுக்கே நாங்களே அக்கறைப்படாமல் யார்கிட்டயோ கொண்டு போய் தள்ள பார்த்தோம், ஆனால் நீ எப்படியோ கண்டுபிடிச்சி கண்மணி வாழ்க்கையை காப்பாற்றிட்ட, எங்களுக்கு கூட இந்த அக்கறை இல்லாமல் பிடிச்சி நீ காப்பாற்றிட்ட, ரொம்ப நன்றின்னு சொல்கிறாரு. ஏன் இதெல்லாம் நம்ம நம்மளுக்குள்ளே என்ன, இது என் குடும்பம் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் மாறி சேது தமிழை ஏற்றுப்பாருன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணி தருவீங்க. Thank you, bye.